மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த கோமல் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 42.65 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக ஊராட்சி செயலகம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி செயலர் மற்றும் ஊராட்சி கூட்ட அரங்கம் ஆகியவை ஒரே இடத்தில் அமைந்துள்ள வகையில் கட்டப்பட்டு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற இந்த திறப்பு விழாவில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பேசினார். அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் அன்னை காவிரி நதிநீர் பாதுகாப்பு அறக்கட்டளை சார்பில் 14வது ஆண்டாக ரத யாத்திரை நடைபெற்றது. கடந்த அக்டோபர் 20ஆம் தேதி கர்நாடகா மாநிலம் தலைக்காவேரியில் தொடங்கிய இந்த ரத யாத்திரை காவிரி நதிநீர் செல்லும் பாதை வழியாக சென்று நவம்பர் 13ஆம் தேதி மயிலாடுதுறை காவிரி கடலில் கலக்கும் பகுதியான பூம்புகாரில் நிறைவடைகிறது. காவிரியை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த யாத்திரை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறையில் புகழ்பெற்ற காவிரி துலாக்கட்டத்திற்கு வருகை தந்த ரத யாத்திரைக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்ட நிலையில் பக்தர்கள் காவிரி நதியில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்டனர். மாநில அளவிலான தடகள போட்டி ஈரோடு மாவட்டத்தில் அண்மையில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை லட்சுமிபுரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பயிலும் 4 மாணவிகள் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி அபிநயா 1500 மீட்டர் ஓட்டத்தில் தங்கப்பதக்கமும், 800 மீட்டர் ஓட்டத்தில் வெள்ளிப் பதக்கமும், 3500 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி தன்ஷிகா 400 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி அனு ரக்ஸி 600 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி அக்ஷயா இளையோருக்கான தென்மண்டல போட்டியில் வெண்கலப் பதக்கமும் வென்றார். மேலும் இவர்கள் நால்வரும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய மாணவிகளுக்கு மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் அப்பள்ளி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் மயிலாடுதுறை டிஎஸ்பி திருப்பதி, காவல் ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் ரயில்வே போலீசார், RPF போலீசார் ஆகியோர் பூங்கொத்து அளித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மயிலாடுதுறையில் கூட்டுறவுத்துறையின் சார்பில் 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் AP Mahabharathi தலைமை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan கலந்து கொண்டு 403 பயனாளிகளுக்கு 2,21,80,020 மதிப்பிலான பல்வேறு கடன் உதவிகளை மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வழங்கி பேசுகையில், எல்லா அடித்தட்டு மக்களும் உயர்வதற்கான இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய திட்டங்கள் தமிழ்நாட்டில்தான் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்தியாவினுடைய முதல் வேளாண் கூட்டுறவு சங்கம் 1904 தமிழகத்தில் தொடங்கப்பட்டு இந்தியாவிற்கே அடித்தளமாக அமைந்தது. இந்த கூட்டுறவு வேளாண் சங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் 23,661 வேளாண் சங்கங்களாக மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ரூபாய் 35,000 கோடி அளவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடன் வழங்கி தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது என புகழாரம் சூட்டினார். மயிலாடுதுறையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு மோட்டார் வாகன பேரணியை மாவட்ட ஆட்சியர் AP Mahabharathi கொடியசைத்து துவங்கி வைத்தார். விபத்துக்கள் ஏற்படும் பொழுது கீழே விழுந்து தலையில் அடிபடுவதன் காரணமாக உயிரிழப்புகளின் சதவீதம் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்க தமிழக அரசு மோட்டார் சைக்கிளில் செல்பவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இதற்காக பல்வேறு வகைகளில் வட்டார போக்குவரத்து சார்பில் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மோட்டார் வாகன போக்குவரத்து துறை சார்பில் ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணியை மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி கொடியசைத்து துவங்கி வைத்தார். ஏராளமான காவல்துறையினர், தனியார் நிறுவன ஊழியர்கள் பங்கேற்று ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்றனர். தொடர்ந்து பேரணியை முக்கிய வீதிகள் வழியாக சென்று மோட்டார் வாகன அலுவலகம் வந்தடைந்தது. மயிலாடுதுறை நகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி தலைமை வகித்து முகாமினை தொடங்கி வைத்து மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் மாவட்ட ஆட்சியர் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டார். செம்பனார்கோயில் ஊராட்சியில் புவி காப்பு இயக்கம் சார்பில் உலக மண்வள தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள நகர்ப்புற நலவாழ்வு மையம் வாயில் மற்றும் ஆற்றங்கரை ஓரம் உள்ளிட்ட பகுதிகளில் மண் வளத்தை பெருக்கிட வேண்டும் என்ற நோக்கில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. மேலும் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 600க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சந்தனம், செம்மரம், வேங்கை, மஞ்சக்கடம்பு, மா, பலா, தென்னை உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. மேலும் இயற்கையை பாதுகாக்கும் வகையில் மரக்கன்றுகளை மாணவர்கள் பராமரிப்பது மண்வளத்தை பெருக்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார். மயிலாடுதுறையில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் சார்பில் எங்கள் சமையலறை எங்கள் பொறுப்பு என்ற தலைப்பில் மயிலாடுதுறை மாவட்ட எரிவாயு விநியோகஸ்தர்கள் இணைந்து நடத்திய பாதுகாப்புடன் கூடிய சமையல் போட்டி மயிலாடுதுறையில் நடத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் உள்ள 13 விநியோகஸ்தர்கள் இணைந்து இந்த போட்டியை நடத்தினர்.